ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஓம் ஸ்ரீ பரமகுருப்யோ நமகா. ஓம் ஸ்ரீ பரமேஷ்டி குருப்யோ நமகா. இப்பொழுது நாம் பஞ்சாங்கத்தில் பஞ்ச அங்கங்கள் கொண்ட திதி வார யோக கரண நட்சத்திரத்திலே முக்கியமாக நாம் 11 கரணங்கள், நட்சத்திரங்கள் 28, வாரம் 7, ஞாயிறு முதல் சனி வரை, யோகம் 27, கரணங்கள் 11. இந்த கரணங்களை சரியாக உச்சரித்து அதை கொண்டாடி வழிபட்டால் வெற்றி என்பது நமக்கு நிரந்தரமாக இருக்கும். ஏதோ வெற்றி அல்ல, நிரந்தர வெற்றி. எப்படி ராகு காலம், யமகண்டம், குலிகன், காலன், அர்த்த பிரகடனம், நேத்திரம், ஜீவன், அமிர்தாதி யோகங்கள், பிரபலாரிஷ்ட யோகம், இப்படி திதி சூன்யம், லக்ன சூன்யம், சந்திராஷ்டமம், சஷ்டாஷ்டகம் இதை தெரிந்து கொள்வது போல ஒவ்வொருவரும் கரணத்தை படிக்க வேண்டும். அதனால்தான் பெரியவர்கள் முன்னொரு காலத்திலே கரணம் தப்பினால் மரணம். அதற்கு உள் அர்த்தம் என்னவென்று சொன்னால், இதில் கரஜை கரணம் என்று ஒன்று உண்டு. இந்த கரஜை கரணத்தில் திருமணம் செய்தால் கர என்பது தவறான பதிலை அதற்கு தரும். ஆகையினால கர என்றால் அந்த இடத்திலே கரசை கரணம் என்று பெயர். அந்த காலத்தை திருமணத்திற்கு கண்டிப்பாக ஒதுக்க வேண்டும். கரணம் தப்பினால் மரணம் என்று சொல்வது இதற்கு உண்டு. இப்படி ஒவ்வொரு கரணங்களுக்கும் இதுவரை யாராலும் காயத்ரி மந்திரத்தை சொல்லாமல் இதுவரை வரும் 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 என்று யோசித்து கொண்டிருந்த நேரத்திலே இப்பொழுது நமது வாத்தியார் கொடுத்த கரண தேவதைகளை எப்படி வணங்க வேண்டும், குறிப்பாக சூர்யாய நமகா, சந்திராய நமகா, இப்படி என்று 9 கிரகங்களை வணங்குகிறோம். ஆனால் இப்பொழுது ஒவ்வொரு கரணத்தினுடைய ஒரு விசேஷத்தை படித்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். பவகரணம் முதலில் சொல்வது ஒன்று பவகரணம். ஓம் பவாய வித்மகே மகாதீப்தாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். ஓம் பவாய வித்மகே மகாதீப்தாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாது. இப்படி பவகரணத்திற்கு இரண்டாவது பாலவகரணம்.
ஓம் பாலவாய வித்மகே பவித்ராய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். ஓம் பாலவாய வித்மகே பவித்ராய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். கௌளவ கரணம். ஓம் கௌளவாய வித்மகே குலபூஷணாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். ஓம் கௌளவாய வித்மகே குலபூஷணாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். தைத்துளை கரணம். ஓம் தைத்துளாய வித்மகே திரிசக்தாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். ஓம் தைத்துலாய வித்மகே திருசக்தாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். கரசை கரணம். ஓம் கரச்சாய வித்மகே கிரிராஜாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். ஓம் கரச்சாய வித்மகே கிரிராஜாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். வணிஜை கரணத்தினுடைய காயத்ரி. ஓம் வணிசாயாய வித்மகே வரதஸ்தாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். ஓம் வணிச்சாய வித்மகே வரதஸ்தாய தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். பத்திரை கரணம். ஓம் பத்ராயை வித்மகே விஷ்டிநாசின்னி தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். ஓம் பத்ராயை வித்மகே விஷ்டிநாசின்னி தீமகி தன்னோ கரண பிரச்சோதயாத். சகுனி கரணம். ஓம் சகுனயே வித்மகே சர்வ காரியாய தீமகி தன்னோ கர்ண பிரச்சோதயாத். ஓம் சகுனேய வித்மகே ஓம் சகுனய வித்மகே சர்வ காரியாய தீமகி தன்னோ கர்ண பிரச்சோதயாத். சதுஷ்பாத கரணம். ஓம் சதுஷ்பாதாய வித்மகே தர்மஸ்தாய தீமகி தன்னோ கர்ண பிரச்சோதயாத். ஓம் சதுஷ்பாதாய வித்மகே தர்மஸ்தாய தீமகி தன்னோ கர்ண பிரச்சோதயாத். நாகவ கர்ணம். ஓம் நாகராஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ கர்ண பிரச்சோதயாத். ஓம் நாகராஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ கர்ண பிரச்சோதயாத். கிம்சுகரணம். ஓம் கிம்சுக்னாய வித்மகே கல்பதருவே தீமகி தன்னோ கர்ண பிரச்சோதயாத். மீண்டும் ஓம் கிம்ஸ்துக்னாய வித்மகே கல்பதருவே தீமகி தன்னோ கர்ண பிரச்சோதயாத். இப்படி திதி, வார, யோக, கரண, நட்சத்திரம், அமிர்தாதி யோகங்கள், ராகு காலம், யமகண்டம், குலிகன், காலன், அர்த்த பிரகரணம், தேய்பிறை, வளர்பிறை, இப்படி கிருஷ்ணபக்ஷம், சுக்லபக்ஷம், பூர்வபக்ஷம், அமரபக்ஷம் என்று சொல்கின்ற பட்சங்களை எல்லாம் தெரிந்து கொள்வதனால் ஒரு நாளில் நமக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை புண்ணியங்களும் வரும். அப்புறம் எதற்கையா நாம் ஜாதக நோட்டை எடுத்துக்கொண்டு ஜோதிடரிடம் ஓட வேண்டும்? நீங்கள் பிறந்த தேதி எப்படி தெரிந்து கொள்கின்றீர்களோ, நீங்கள் பிறந்த கிழமை, திதி, வளர்ப்பிறையா தேய்பிறையா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். யோகம் என்ன, கரணம் என்ன, நட்சத்திரம் அதில் எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கின்றீர்கள் என்பதை தினமும் வாசித்தாலே உங்களை நவக்கிரக தோஷங்களோ ஜாதகத்தினால் வரும் எந்த விதமான தோஷங்களோ உங்களை பாதிக்காது. எளிமையான ஜோதிட கற்றுக்கொள்ளும் முறையில் இது ஒன்று. ஆனால் ஜோதிடம் கற்றுக்கொண்டு அதை தொழிலாக செய்வதற்கு தயவு செய்து யாரும் முயற்சி செய்யாதீர்கள். ஏனென்றால் வீர விளையாட்டு வேண்டாம். ஏறுமுகம் ஏறி தலைகீழ குப்பரடிச்சு இந்திரன் பதவியே இழந்தது போல் ஆகி நிற்கின்ற நிலை வரும். ஆகையினால் ஜோதிடம் என்பது மணி மந்திர ஔஷதத்தை சேர்ந்த ஒன்றாகும். இது முழு சக்தியை தரும் விளைவுகள் குடும்பத்தையே மேல் தூக்கும் அல்லது குலத்தையே சர்வநாசமாக்கும். ஆகையினால யாரிடம் வேண்டுமானாலும் கொஞ்சம் விளையாடி பார்க்கலாம். கிரக சோதனை, கிரகத்தை ஆட்டி படைக்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதற்கான எந்திரம் மந்திரம் செய்கிறேன் என்று கிளம்பாதீர்கள். காரணம், ஜோதிடர்களுடைய புகழ் எந்த இடத்திலும் நிரந்தரமாக எல்லோரும் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு இல்லை. காரணம், அப்படித்தான் கலியுகம். பணம், பொருள், காசை அடிப்படையாக வைத்து இப்பொழுது அந்த மாதிரி செய்வது மிகவும் வேதனை தருகின்றது. தெரிந்த அளவுக்கு 4 பேருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுப்பதும் ஒரு பெரிய புண்ணியம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.